அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين. قال نبينا صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் நமது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றோம். சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமையான தாய்மார்களே, அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல் அதிகமாக உண்டு. அதில் ஒன்றுதான் பிரார்த்தனை, துவா. இந்த துவா என்பது அல்லாஹ்விற்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி தரும். அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய பாசத்தையும் பெற்று பெற்றுத்தரக்கூடிய செயலாக துவா இருக்கிறது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மல்லம் எஸ் அலில்லாஹ யக்தப அலைஹி, அல்லாஹுவிடத்தில் யார் கேட்கவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபிக்கிறான் என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் அன்பு செலுத்துகிறான், அல்லாஹ் உதவி செய்கிறான். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யாத மக்கள் மீது அல்லாஹ் கோபிக்கிறான், அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் மக்கள் மீது அல்லாஹ் அன்பு செலுத்துகிறான் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, துவா செய்ய துவா செய்ய அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்படுகிறது. அல்லாஹ் நம் மீது அன்பு வைக்கிறான், அல்லாஹ் நம் மீது பாசம் வைக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய பாசமும் அல்லாஹ்வுடைய அன்பும் நேசமும் நமக்கு ஏற்பட்டு விட்டால் துவாவின் மூலமாக நாம் கேட்பதெல்லாம் அல்லாஹ் தருகிறான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு ஆற்றலை இந்த துவா ஏற்படுத்தும் என்பதை வரலாற்றின் மூலம் நாம் தெரிய முடிகிறது.
நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகி நபியாக ஆன பிறகு இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டில் வைத்து இஸ்லாத்தை எடுத்து சொல்வார்கள் சஹாபாக்களுக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் இப்பொழுது இஸ்லாத்தை வெளியே காட்ட வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம், அமைதியாக இருங்கள் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி காலகட்டத்தில் நான் ஒரு முஸ்லிம், நான் இஸ்லாத்தை ஏற்றிவிட்டேன், நான் முஸ்லிமாகி விட்டேன் என்று சொன்னாலே மக்கத்து மக்களால் அவர் அந்த இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் ஏற்படும். இந்த நேரத்தில் தான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், உமர் மூலமாகவோ அல்லது அபு ஜஹில் மூலமாகவோ இருவரின் ஒருவரின் மூலமாகவோ இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தையும் மதிப்பையும் ஒரு அந்தஸ்தையும் இறைவனை ஏற்படுத்தி தருவாயாக என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கோ அபு ஜஹிலுக்கோ நீ ஹிதாயத்தை காட்டு, நீ முஸ்லீமாக ஆகக்கூடிய வாய்ப்பை கொடு என்று துஆ செய்யும் போது சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. இருவரும் மோசமான ஒரு ஆள், அபு ஜஹில் பெருமைக்காரன், அதிக ரொம்ப கர்வம் உள்ளவன், திமிரு பிடித்தவன், இவனுக்கு போய் ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தில் வரக்கூடிய வாய்ப்பை கொடு என்று சொல்கிறார்களே. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கோவப்படுவார்கள், அதிகம் அதிகம் கோபம் வரும், அவங்களுக்கும் துஆ செய்கிறாங்களே என்று சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். சஹாபாக்குடைய பார்வை இவ்வாறு இருந்தாலும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் வேறு விதமாக பார்த்தார்கள். என்ன, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அபூ ஜஹிலுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை காட்டினால் நிச்சயமாக இஸ்லாத்திற்கு ஒரு வலுவு கிடைக்கும், ஒரு பலம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் துவா செய்தார்கள். அந்த துவாவில கூட பார்த்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பெயரை முற்படுத்தி ரசூலுல்லாஹ் துவா செஞ்ச காரணத்தினால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை காட்டினார், இஸ்லாத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கினார். அப்போ ஒரு பக்கம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி இஸ்லாத்திற்கு வரும்படி துவா செய்கிறார்கள். மறுபக்கம் பார்த்தா இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்தை கொலை செய்வதற்காக வேண்டி ஆவேசமாக வாளை கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அந்த வரலாறு எப்படி என்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சபையில் இருக்காங்க. எதிரிகள், பொதுவாக இஸ்லாத்தின் எதிரிகள் எல்லாம் ஒரு இடத்தில் ஒன்று கூடி முஹம்மதை கொலை செய்வது யார் என்று ஒரு முடிவெடுத்து பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்து நான் கொலை செய்து வருகிறேன் என்று சொல்லி வாளை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறார்கள். வேகமாக வரும் வழியில் ஒரு சஹாபி, ஒரு மனிதர் சந்தித்தார்கள். சந்தித்து கேட்டாங்க, உமரே, எங்கு செல்கிறீர், எதற்காக செல்கிறீர் என்று கேட்கும் பொழுது, நான் முஹம்மதுடைய தலையை எடுக்க செல்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அந்த சஹாபி, உமரே, முஹம்மதுடைய தலையை எடுப்பது இருக்கட்டும், உம்முடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றி விட்டார்கள், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, ரசூலுல்லாஹ் மீது இருந்த கோபம் அப்படியே தன்னுடைய சகோதரி மீது திரும்புகிறது. சகோதரனுடைய வீட்டுக்கு வர்றாங்க. கதவு சாத்தப்பட்டு இருக்கு. உள்ளுக்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கும் சப்தம் கேட்கு. கதவை வேகமாக தட்டுகிறார்கள். அவ உள்ளுக்கு இருந்து யார் என்று சகோதரி கேட்க, நான் தான் உமர் வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் உமர் அல்லாவுடைய சகோதரிய கணவர் ஒளிந்து கொண்டார். உமர் அல்லாவுடைய சகோதரி கதவை திறந்தார்கள். ஓங்கி ஒரு அடி அடித்தார் உமர் அவர்கள் தன்னுடைய சகோதரியை. கீழே விழுந்தார்கள். எழுந்து கேட்டார்கள், என்னை ஏன் அடிக்க வேண்டும், எதற்காக அடித்தீர்கள் என்று கேட்டார்கள். உமர் அவர்களுக்கு என்ன ஒரு வேகம் இருக்குமோ, என்ன பலம் இருக்குமோ, அதே பலமும் வேகம் தான் தன் சகோதரிக்கும் இருந்தது. எனவேதான் அவ்வாறு கேட்டார்கள். அதற்கு பிறகு நீங்கள் உள்ளே படித்துக் கொண்டிருந்தது எது, எதை ஓதிக்கொண்டிருந்தீர்கள் என்று கேட்க சகோதரி சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை நாங்கள் ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னவுடன், அல்லாஹ்வுடைய வேதத்தை காட்டுங்கள், நானும் படிக்க பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் உமர் அல்லாஹ்வுடைய சகோதரி சொன்னாங்க, சுத்தம் இல்லாமல் உங்களை மாடு உங்களை மாதிரி உள்ள ஆளு இந்த வேதத்தை தொடக்கூடாது என்று சொன்னவுடன் குளித்து விட்டு சுத்தமாகிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதத்தை கரத்தில் வாங்கினார்கள், படித்தார்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உள்ளத்தில் ஏற்பட்டது. கேட்டார்கள் சகோதரியை பார்த்து, முஹம்மது எங்க என்று, முஹம்மது எங்கே என்று கேட்டார்கள். இந்த உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது எது? ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய ஆயத்து ஆயத்தாக இருந்தாலும் மறுபக்கம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை துஆ, யா அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை மதிப்பை உமர் அல்லாஹ் தஆலா மூலமாக தருவாயாக என்று கேட்ட அந்த துவா தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உமர் ரலியல்லாஹு உள்ளத்தில் ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு முஹம்மது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள், சந்தித்தார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை மொழிந்து, யா ரசூலல்லாஹ், நாம் ஏன் பயந்து கொண்டு இஸ்லாத்தை மறைமுகமாக எடுத்து சொல்ல வேண்டும், பகிரங்கமாக மக்களுக்கு சொல்லுவோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் அழைத்துக் கொண்டு வீதிக்கு வந்தார்கள், வெளியில் வந்தார்கள். தக்பீர் முழங்கியவர்களாக, நான் முஸ்லிமாக விட்டேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று மக்களுக்கு மத்தியில் பகிரங்கப்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை இஸ்லாத்திற்கு கொடுத்தான். இந்த வெற்றியை கிடைத்தது முறையல்லாஹ் அவர்களுக்கு இஸ்லாத்தை அல்லாஹ் வழங்கியது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான துவாவுடைய ஆற்றல், அவருடைய துவாவின் தாக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்றால், அல்லாஹ்வுடைய அன்பையும் நேசத்தையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இந்த துவா இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய உதவியையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக, ஒரு வணக்கமாக, ஒரு இபாதத்தாக இந்த துவா இருக்கிறது. எனவே நாம் ஒவ்வொரு நேரமும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினாலும் இறுதியாக துவாவை நாம் ஓத வேண்டும். இரண்டு ரக்காத்து சுன்னத்தோ நஃபிலோ அல்லது ஃபர்தான தொழுகையோ நாம் தொழுதாலும் கடைசியாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எந்த ஒரு நன்மையான காரியங்கள் நாம் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். இந்த துவா மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஆற்றலையும் நமக்கு பெற்றுத்தரும் என்பதற்கு இன்னும் நிறைய வரலாறுகள் உண்டு. அல்லாஹு தஆலா இந்த துவாவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பெற்று பெற்று தரும் தருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.